அன்பு இருக்கும்பொழுது பொறுப்பு கிடைக்கும் பிரியமானவர்களே. அன்பு இருக்கும்பொழுது வெளிப்பாடு கிடைக்கும். தேவன் அன்பாகவே இருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் தாய் மரியாள், அவங்களுடைய தங்கச்சி சலோமி என்று இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் ஜெபதேயுக்கும் பிறந்த இரண்டு குமாரர்கள் யாக்கோபும் யோவானுமாக இருக்கின்றார்கள். ஆக இயேசு கிறிஸ்துவின் சித்தி பிள்ளைங்க தான் இந்த யாக்கோபும் யோவானும். அவங்க கலிலேயா கடற்கரையிலே மீன் பிடித்து கொண்டு தோல்வியை சந்தித்து ஒரு மீனும் கிடைக்கலன்னு சொல்லி சோர்வோடு கூட திரும்பி வரும் பொழுது இயேசு கிறிஸ்து அவங்கள பார்த்து, நீங்கள் வலையில வெ வச்சுட்டு ஏன் பின்னா வாங்க, நான் உங்களை மீன்களை பிடிக்கிறவர்கள் இல்லை மனுஷர்களை பிடிக்கிறவர்களாக மாற்றுகிறேன் என்று சொல்லி அழைப்பு விடுக்கின்றார். இவங்க ரெண்டு பேரும் இயேசுவோடு கூட வருகிறார்கள். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து எங்கெல்லாம் சென்றாரோ அந்த இடத்துலெல்லாம் கூட நெருக்கமாக இருந்த நண்பர்களைப் போல இருந்த சீஷர்கள் இந்த மூன்று பேர், பேதுரு, யாக்கோபும் யோவானும். அதில் யோவான் எழுதும் பொழுது பாருங்க, யோவான் நற்செய்தி நூலை நீங்கள் படித்து பார்க்கும் பொழுது மத்தேயு, மார்க்கு, லூக்காவை போல அவர் வம்ச வரலாறெல்லாம் போ போட்டு தனியாக எழுத மாட்டார். ஆனால் அவங்கெல்லாம் மனுஷகுமாரனாக வந்த இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கும் பொழுது யோவான் வந்து தேவகுமாரனாக அவர் பிரதிபலிக்கின்றார். பா பார்த்தீங்கன்னா ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று யோவான் ஆரம்பத்திலே ஆரம்பிக்கின்றார். அந்த வார்த்தை தான் மாம்சமாகி வந்தது என்று சொல்லி இயேசுவை காட்டுகின்றார் அங்கே. அந்த வார் அந்த வார்த்தை மாம்சமாகி வந்த வார்த்தை தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகிறார். இந்த யோவான் நற்செய்தி நூலை படித்து பார்க்கும்பொழுது தான் நமக்கு தெரியும், இந்த செவன் யுனிக் ஐஆம்ஸ் என்று சொல்லி, நானே நல்ல மேய்ப்பன், நானே திராட்சை செடி, நானே ஜீவ தண்ணீர், ஜீவ அப்பம் என்று சொல்லப்படக்கூடிய ஏழு நானே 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 என்று இயேசு தன்னை வெளிப்படுத்துகின்ற உயிர்த்தெழுதலுமாய் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லப்படக்கூடிய அத்தனை வசனங்களையும் யோவான் நற்செய்தியாளர் நமக்கு கோடிட்டு காட்டுகிறதை பார்க்க முடியும் பிரியமானவர்களே. ஆனால் ஒரு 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 அழகான ஒரு காரியம் என்னன்னா, யோவான் நற்செய்தியில் அவர் தன்னை குறித்து சொல்லும்போது இயேசுவுக்கு அன்பாக இருந்த சீஷர் அப்படின்னு தான் அவரை பற்றியே எழுதுவார். அவர் அன்பை முன்வைத்து அவர் வாழ்ந்ததாக இருக்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது. அவர் சொல்றார் பாருங்க, யோவான் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த வசனம்.
தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆண்டவர் நாம கெட்டு போகக்கூடாது, விசுவாசிக்கிற நாம கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை சுதந்திரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பிதாவானவர் சொந்த குமாரனை அனுப்புகின்றார். அவர்தான் இயேசு என்று சொல்லுகிறார். அதே தான் ஒன்று யோவான் நான்காவது அதிகாரத்திலே பார்க்கும்பொழுது ஒன்பதாவது எட்டாவது வசனத்திலே, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லுகிறார். God is love என்று சொல்லி அந்த இடத்திலே சொல்லுகின்ற யோவானை பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அந்த அன்பு எவ்வளவு ஆழமான அன்பு அவர் வைத்திருந்தார் என்று பார்க்கும் பொழுது சீஷர்கள் எல்லாம் பயந்து தெரிச்சு ஓடிடுறாங்க சிலுவை காட்சியை பார்க்கும்பொழுது. ஆனால் சிலுவை அண்டையிலே நின்று கொண்டிருந்த ஒரே சீஷர் இந்த யோவான் மாத்திரம்தான். மரியாளோடு நின்று கொண்டிருக்கும் போது தான் இயேசு சொல்லுகிறார் மூன்றாவது வார்த்தையாக சிலுவையிலிருந்து, தாயே, ஸ்திரீயே, இதோ உன் மகன், மகனே இதோ உன் தாய். பொறுப்பை கொடுக்கின்றார். அன்பு இருக்கும்பொழுது பொறுப்பு கிடைக்கும் பிரியமானவர்களே. அன்பு இருக்கும்பொழுது வெளிப்பாடு கிடைக்கும். தேவன் அன்பாகவே இருக்கின்றார். யோவான் அந்த அன்பை காட்டுகிறவராய் இருக்கிறார். விசுவாசி வாழ்வடைவான் என்று சொல்லி இந்த நற்செய்தி முழுவதுமாய், யோவான் நற்செய்தி முழுவதுமாய் அந்த அண்டர்லையிங் தீம் ஓடுகிறதை நாம் காண முடியும். விசுவாசிப்போம், வாழ்வடைவோம், அன்பிலே நிலைத்து நிற்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எல்லாரும் உம்மை உம்மை விட்டு போன பிறகும் அங்கே யோவான் ஆண்டவரே நின்றதைப் போல கர்த்தாவே, உமது சகோதரனாகிய, உமது சீஷனாகிய, உமக்கு பிரியமான சீஷனாகிய, அன்பான சீஷனாகிய யோவான் நின்றதைப் போல நாங்களும் உம்மோடு சிலுவை அண்டையிலே நின்று, குறிப்பாக இந்த காலகட்டத்திலே நாங்கள் பார்க்கின்ற கொடூரமான காட்சிகள் மத்தியிலே நாங்கள் உமக்காக வைராக்கியமாய் நிற்க, நீர் கொடுக்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு ஜீவிக்க கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலமே தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.